Hi மக்களே, welcome to Sindhujan VLOGS. Vaishnavi அமெரிக்காவில் இருக்கவங்க டாட்டா காட்டிகிட்டு இருக்காங்க. ஆமாங்க, நாங்கள் இப்போ டப்ளின் போர்ட்டலில் இருக்கோம். போர்ட்டலா அப்படின்னா ஒரு பெரிய வீடியோ கால் தாங்க. அமெரிக்காவில் அந்த பக்கத்தில் இருக்கவங்கள இந்த பக்கம் காட்டும், இந்த பக்கத்தில் இருக்கவங்கள அந்த பக்கம் காட்டும். டப்ளின் சென்டருக்கு இன்னொரு லேண்ட்மார்க்கும் இருக்குது. அதான் நீங்கள் இப்போ பார்த்துருக்க ஸ்பயர். அது ஒரு பெரிய இரும்பு கம்பிங்க, ஆண்டனா மாதிரி. ஆனால் எனக்கு யூஸ் ஆனது டப்ளின் சென்டரில் எங்கே நீங்கள் தொலைஞ்சு போனாலும் இந்த கம்பியை நோக்கி நடந்து வந்தீங்கனாலே டப்ளின் சென்டருக்கு வந்துடுவீங்க. எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, இதுதான் General Post Office of Dublin. உள்ள போஸ்ட் ஆஃபீஸும் இருக்குது, ப்ளஸ் மியூசியம் மாதிரி நம்மளை ஒரு கைடு வச்சு சுற்றியும் காட்டுவாங்க. இந்த பிளேஸ் வந்து எப்போவுமே ஹாப்பனிங்காக தாங்க இருக்கும், எப்போவுமே பிஸியாக தான் இருக்கும். இங்கே நிறைய டூரிஸ்ட் வருவாங்க. ஏன்னா பக்கத்துலேயே தான் பஸ் ஸ்டேஷனு, ட்ரெயின் ஸ்டேஷன்லாம் இருக்குது. ரொம்ப அழகான இடங்க. அப்படியே நடந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா பில்டிங்ஸுமே பழைய ஒரு ராயல் லுக்கு கொடுக்குங்க. அது உள்ளே இருக்க ஸ்டோர்ஸ்லாம் ரெனோவேட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஆனால் அவுட் சைட் லுக் வந்து பழைய காலத்து டிசைன், பழைய காலத்து ஸ்ட்ரக்சர்ஸ் மாதிரி இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இந்த ரோடு நடுவுலையே நிறைய ஸ்டாச்சுஸ் வச்சுருந்தாங்க. எல்லா ஸ்டாச்சுமே ஒரு வரலாறு குறிக்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. டப்ளினில் இன்னொரு பிடிச்ச விஷயமே இந்த பிரிட்ஜஸ் தாங்க. ஒரு ரிவர் ஓடிட்டுருக்கு. ஸோ நிறைய பிரிட்ஜஸ் நீங்கள் நடுவில் பார்க்கலாம். அதுவும் ஒரு பெரிய பில்டிங் தெரியுது பாருங்கள். அதாங்க ட்ரினிட்டி காலேஜ் ஆஃப் டப்ளின். அயர்லாண்ட்லேயே இருக்கிற பெரிய காலேஜ். நிறைய கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. கோர்ஸ் கரெக்டாக செலக்ட் பண்ணுறோமோ இல்லையோ, இந்த காலேஜ் நல்லா செலக்ட் பண்ணலாங்க. ஏன்னா அந்த மாதிரி அழகான காலேஜுங்க. உள்ளே போய் பில்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இது காலேஜ் கேம்பஸாக இல்லாட்டி ஹாரி பாட்டர் செட்டானே தெரில. எல்லாமே அவ்வளோ அழகான மித்திக்கல் பில்டிங்ஸுங்க. நான் டப்ளினுக்கு ஸ்டூடெண்ட்டாக வந்திருக்கும் போது கூட இந்த காலேஜுக்கு தாங்க ஃபஸ்ட்டு வந்து சுற்றி பார்க்க வந்தேன். அப்போவே ஒரு பிரம்மாண்டமாக தான் பார்த்தேன். இப்போவும் அதே ஒரு ஆச்சரியத்தோடு தாங்க பார்த்தேன். நீங்கள் அயர்லாண்டுக்கு இல்லாட்டி அப்ராடுக்கு படிக்க போகிறீங்கன்னா இதை மாதிரி காலேஜுக்கு போங்க. ஏன்னா நிறைய வகையான பீப்புளும் இருப்பாங்க. ப்ளஸ் இதை மாதிரி பில்டிங்கு, இதை மாதிரி ஒரு என்வாயர்மெண்ட்டில் படிக்கிறது வந்து ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. இந்த இடத்த காலேஜுன்னு மட்டும் யூஸ் பண்ணாமல் ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனும் தாங்க யூஸ் பண்ணுறாங்க அயர்லாண்டில். ஏன்னா நம்ம பார்க்கும்போதே நிறைய டூரிஸ்ட் வந்திருந்தாங்க. ப்ளஸ் நிறைய கைடெலாம் வச்சு, டூர் கைடெலாம் வச்சு நிறைய டூரிஸ்ட்க்கு எக்ஸ்பிளைன் வேறு பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கே போகல, நாங்களே சுற்றி பார்க்கலான்ட்டு சுற்றி பார்த்துட்டு வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே சில செல்ஃபீஸ்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். ஆனால் பார்க்க போனால் இதை காலேஜையும் விட ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன்னே சொல்லலாம். நீங்கள் அயர்லாண்டுக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த ட்ரினிட்டி காலேஜ் வந்து சுற்றி பாருங்கள். காலேஜுக்கு பக்கத்துலேயே ஒரு மாலும் இருந்துச்சுங்க. ஒரு பெரிய மாலு, நிறைய கடைகள்லாம் இருந்துச்சு. ஸோ அதையும் நாங்கள் சுற்றி பார்த்தோம். மாலும் செம அழகாக கட்டியிருந்தாங்க பாருங்களேன்.
ஸோ நீங்கள் அயர்லாந்து வந்தால் கண்டிப்பாக இந்த பிளேசஸ்லாம் விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அயர்லாந்து வீடியோட நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம். இப்படிக்கு உங்கள் சிந்துஜன் மற்றும் வைஷ்ணவி. Thanks for வாட்சிங் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.